சிட்டரோது வேதமும் சிறந்த ஆகமங்களும் நட்ட காரணங்களும் நவின்ற மெய்மை நூல்களும் கட்டி வைத்த போதகம் கதை குகந்த பித்தலாம் பொட்டதாய் முடிந்ததே பிராணையான் அறிந்த பின் பொட்டதாய் முடிந்ததே பிராணையான் அறிந்த பின்.
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஞானிகளும் மகான்களும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் என்று அற்புதமான பாடல்கள் மூலம் மக்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று விருப்பத்துடன் தமது சிந்தனைகளை மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இவ்வாறு ஞானிகளும் மகான்களும் எடுத்துரைத்த அந்த உள் உணர்வு, அந்த பேரின்பம் ஏன் நமது கண்களுக்கு புலப்படுவதில்லை? அதற்காக நானக் என்னும் மகான் மிகவும் அருமையான உதாரணத்துடன் அதற்கான காரணத்தை கூறியுள்ளார். கஸ்தூரி மான் தனது வயிற்றிலே உள்ள கஸ்தூரி மணத்தை தேடி காடு முழுவதும் அலைகின்றது. அதுபோலவே உள்ளத்திலே வீற்றிருக்கும் கடவுளை, அந்த சக்தியை நாமும் எல்லா இடங்களிலும் தேடி அலைகின்றோம். நமது உள்ளத்தில் இருந்தும் நமக்கு ஏன் அது புலப்படவில்லை என நாம் கேட்கலாம். அதற்கு நானக் கூறுகின்றார், நமக்கு கெட்டராக் என்று சொல்லப்படும் கண் பார்வையை மறைக்கும் நோய் உள்ளது என்று. எப்பொழுது உண்மையான ஆசான் நமது அந்த கெட்டராக் என்னும் கண்ணில் படிந்துள்ள செவ்வை அகற்றி விடுகின்றாரோ அப்பொழுது நமக்கும் நம் உள்ளத்தில் உள்ளதனை காணக்கூடிய அந்த பார்வை கிடைக்கும்.
இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர். இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர். இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்தும் இருந்தீர். பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு? பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு? மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடும் காண். சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான். தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பு இதில் தானே நித்தியமெய் வாழ்வு பெற்றிடலாம், நித்திய மெய் வாழ்வு பெற்றிடலாம், பேரின்பம் உற்றிடலாம். விரைந்தே விரைந்தே உற்ற மொழி உரைக்கின்றேன், உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே. உறவனன்றி பகைவன் என உன்னாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர். கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ, மரணமும் சம்மதமோ. சற்றும் இதை சம்மதியாது என் மனம்தான், சற்றும் இதை சம்மதியாது என் மனம்தான். உமது தன்மனம்தான் கல்மனமோ வன்மனமோ அறியேன். இட்டிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின், என்னோடு சேர்ந்திடுமின். என் மார்க்கம் இறப்பு ஒழிக்கும் சன்மார்க்கம் தானே. என் மார்க்கம் இறப்பு ஒழிக்கும் சன்மார்க்கம் தானே, சன்மார்க்கம் தானே, சன்மார்க்கம் தானே.
அடுத்து பிரேம்ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு சிறு பகுதியினை இப்பொழுது கேட்போம்.
ஒரு மனிதன் வெளியூர் சென்று ஏராள பணம் சம்பாதித்தான். பின்னர் தனது ஊரை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு திருடன் இந்த மனிதனிடம் உரையாடியவாறே கூடவே செல்ல ஆரம்பித்தான். செல்லும் பொழுது அந்த மனிதன் தான் எவ்வாறு வெளியூர் சென்று ஏராளமாக பணம் சம்பாதித்துக் கொண்டு வீடு திரும்புவதை பற்றி விவரித்தான். அவ்வாறு பிரயாணம் செய்யும் பொழுது இரவாகிவிட்டது. இருவரும் இரவு ஒரு விடுதியிலே தங்கினார்கள். இவ்வாறு திருடன் அந்த மனிதனின் நண்பனாகிவிட்டான். ஒரே அறையில் தங்கினார்கள். சாப்பிடும் நேரம் வந்த பொழுது அந்த மனிதன் தான் பின்னர் வருவதாக கூறி திருடனை முன்னே போகும்படி அனுப்பிவிட்டான். இந்த மனிதன் சிறிது நேரம் கழித்து சாப்பிடச் சென்றான். திருடன் அவசர அவசரமாக சாப்பிட்டு விட்டு அந்த மனிதன் வரும் முன் அறையினுள் சென்று எல்லா இடங்களிலும் பணப்பொட்டலத்தை தேடினான். ஆனால் அவனுக்கு அந்த பொட்டலம் கிடைக்கவில்லை. மறுநாள் இருவரும் எழுந்து பயணிக்கத் தொடங்கினர். அப்பொழுது திருடன், உண்மையிலேயே நீ அதிகம் பணம் சம்பாதித்தாயா என கேட்டான். அதற்கு அந்த மனிதன், ஆமாம், நான் ஏராளமாக பணம் சம்பாதித்துக் கொண்டு என்னுடன் எடுத்துச் செல்கின்றேன் என கூறினான். மீண்டும் அன்றிரவு விடுதியில் தங்க வேண்டி ஏற்பட்டது. முதல் நாள் இரவு போன்றே திருடன் அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு அறையினுள் சென்று எல்லா இடமும் தேடினான். ஆனால் அவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. இறுதியாக அவர்கள் இருவரும் பயணம் செய்து அந்த மனிதன் அந்த மனிதனின் ஊரை வந்தடைந்தார்கள். அப்பொழுது திருடன் அந்த மனிதனிடம், ஐயா, நான் உண்மையிலேயே ஒரு திருடன். நீங்கள் உங்களிடம் பணம் கொண்டு வருவதாக சொன்னீர்கள். இப்பொழுது உங்களது ஊரை வந்தடைந்து விட்டீர்கள்.
இப்பொழுது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் ஒரு விடயம் சொல்லுங்கள், உங்களிடம் உண்மையிலேயே பணம் உள்ளதா? உள்ளதென்றால் அதனை எங்கே மறைத்து வைத்துள்ளீர்கள்? நான் உங்களது அறை முழுவதும் தேடி பார்த்தேன். உங்களது கட்டிலின் கீழே, தலையணையின் கீழே, எல்லா இடங்களிலும் தேடினேன். ஆனால் கிடைக்கவில்லை என்று சொன்னான். அதற்கு அந்த மனிதன், நீ முதல் நாள் என்னுடன் கதைக்கத் தொடங்கிய பொழுதே நீ ஒரு திருடன் என அறிந்து கொண்டேன். எனவேதான் தினமும் சாப்பிடப் போவதற்கு முன்னர் இந்த பணப்பொதியை உனது தலையணையின் கீழே மறைத்து வைத்தேன். நீ எனது படுக்கை, தலையணை எல்லா இடங்களிலும் தேடுவாய். ஆனால் ஒரு தடவை தன்னும் உனது தலையணையின் கீழே தேட மாட்டாய் என எனக்கு தெரியும். நீ உனது தலையணையின் கீழே தேடியிருந்தால் இந்த பணம் உனக்கு கிடைத்திருக்கும் என்று அந்த மனிதன் கூறினான். அதுபோலவே நாம் தேடும் அமைதி, ஆனந்தம் என்பவை நம் உள்ளேயே உள்ளன. நாமோ அவற்றை வெளியே இந்த உலகத்திலே தேடுகிறோம். ஆனால் நம் உள்ளே தேடுவதில்லை. இந்த உலகிலே நடைபெறும் விடயங்கள் எல்லாம் மனிதனின் தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே நடைபெறுகின்றன. இந்த கார்களும் பஸ்களும் ஏன் ஓடுகின்றன? இங்கே உள்ளவர்களுக்கு அங்கே செல்ல வேண்டிய தேவை உள்ளது. அங்கே உள்ளவர்களுக்கு இங்கே வரவேண்டிய தேவை உள்ளது. இது சரியோ பிழையோ என நான் கூறவில்லை. ஆனால் மனிதனுக்கு தேவைகள் உள்ளன. மனிதனின் தேவைகளை பூர்த்தி செய்ய பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் எப்பொழுதாவது நீங்கள் தனிமையில் உட்கார்ந்து உங்களது உண்மையான தேவை என்ன என எண்ணி பார்த்தீர்களா? உலகத்தின் தேவை அல்ல, உங்களது தேவை. உங்களது உண்மையான விருப்பம் என்ன? உங்களது மாமனாரின் மாமியாரின் விருப்பம் அல்ல, பெற்றோர் என்ன விரும்புகிறார்கள் என்பதல்ல. உங்களது தேவை என்ன? உங்களது உள்ளம் உங்களிடம் எதனை வேண்டுகிறது? இந்த முழு உலகமும் கூறுவதை நீங்கள் கேட்காவிட்டாலும் உங்களது உள்ளம் கூறுவதை நீங்கள் கேட்கவில்லை என்றால் உங்களை நீங்களே புரிந்து கொள்ள மாட்டீர்கள். உங்களது உள்ளத்தின் குரலை புரிந்து கொள்ளாவிடின் உங்களை எவ்வாறு புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? எல்லோரிடமும் நண்பனாக இருந்தும் உங்களிடமே நீங்கள் அந்நியனாக இருந்தால் வெறும் கையுடன் வந்து வெறும் கையுடன் தான் போக வேண்டி ஏற்படும். நமது முகத்தை நம்மால் பார்க்க முடியாதுள்ளது. ஏனெனில் நமது முகத்தை நாம் பார்ப்பதற்கு முகம் பார்க்கும் கண்ணாடி தேவை. அதுபோல நம் உள்ளே உள்ள தெய்வீகத்தை உணர வேண்டுமென்றால் ஞான வழிமுறை தேவை. ஞான வழிமுறை ஒரு ரகசியமான விடயம் அல்ல. ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் மட்டும்தான் இதனை அனுபவிக்க முடியும் என மக்கள் கூறுவார்கள். இல்லை, இந்த ஞானத்தை மூச்சு வந்து போய்கொண்டிருக்கும் எல்லா மனிதர்களும் அனுபவம் செய்ய முடியும்.
இந்த ஞான வழிமுறை எங்கே கிடைக்கும்? புத்தகத்திலே இருந்து கிடைக்கும் என்று மக்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த ஞான வழிமுறை புத்தகம் இல்லாத காலத்திலும் இருந்திருக்கிறது. இது எப்பொழுதுமே இருந்து வருகிறது. அன்றைய மனிதர்களுக்கும் ஞானத்திற்கான தாகம் இருந்தது. இன்றைய மனிதர்களுக்கும் இருக்கின்றது. ஞான வழிமுறை எவ்வாறு இருக்க வேண்டும்? அது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானதாக, சமமானதாக இருக்க வேண்டும். காலை தூக்கி தோளிலே போட வேண்டும் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் ஞான வழிமுறை அவ்வாறு அல்ல. இது எளிமையானது, எல்லோராலும் பயிற்சி செய்யக்கூடியது. இது ஆனந்தம் தரக்கூடிய ஒன்று. வெறுமனே கேட்கின்ற அல்லது படிக்கின்ற விடயம் அல்ல. இது அனுபவம் செய்ய வேண்டிய விடயம். ஆயிரம் பேர் வந்து கடவுள் உள்ளார், கடவுள் உள்ளார் என்று கூறினாலும் நான் அதனை அனுபவம் செய்யாதவரை அது எனக்கு தெரிய வராது. நான் அதனை அனுபவம் செய்ய வேண்டும். உங்களின் உள்ளே ஆனந்தத்திற்கான பசி உள்ளது. அந்த பசியை பூர்த்தி செய்யுங்கள். என்னிடம் வாருங்கள் என நான் கூறவில்லை. உங்களது வாழ்வில் அமைதியை நீங்கள் அனுபவம் செய்ய வேண்டும். அவ்வளவுதான். அமைதியை தேடுங்கள். உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்றால் என்னிடம் வாருங்கள். அதனை அனுபவம் செய்வதற்கான வழி என்னிடம் உள்ளது. அதனை நான் ஞான வழிமுறை என அழைக்கிறேன். என்னாலே உங்களுக்கு அந்த அமைதியை அனுபவிப்பதற்கான வழியை தர முடியும். ஆனால் தேடுங்கள், எல்லா இடமும் தேடுங்கள். ஒரு இடமும் கிடைக்கவில்லை என்றால் என்னால் உங்களுக்கு உதவ முடியும். ஒரே ஒரு வாழ்வு கிடைத்துள்ளது. மீண்டும் மீண்டும் இது கிடைக்காது. உங்களது வாழ்விலே ஒரு தடவை அல்ல, வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் அமைதியை அனுபவம் செய்யுங்கள்.
பெற்றிடுவாய் மனிதா, உலக கதவும் திறந்திடுவாய். குரு பரந்தருள் பெற்றிடுவாய் மனிதா, உன்னத கதவும் திறந்திடுவாய். இருளினின்று ஒளிக்கு அழைப்பதும் அவனே, அருள் மழை பொழிந்து ஆட்கொள்வதும் அவனே. இருளினின்று ஒளிக்க அழைப்பதும் அவனே, அருள் மழை பொழிந்து ஆட்கொள்வதும் அவனே. குரு பரந்தருள் பெற்றிடுவாய் மனிதா. அரிதானையும் மனித பிறவிக்கு ஒரு அருமருந்த சத்குரு அன்றோ. அரிதான மனித பிறவிக்கு ஒரு அருமருந்து சத்குரு அன்றோ. மனமெனும் வீட்டினுள்ளே இறைவன் குடியிருப்பதை மதி உணருமாறு காட்டுவதும் அவனன்றோ. மனமெனும் வீட்டினுள்ளே இறைவன் குடியிருப்பதை மதி உணருமாறு காட்டுவதும் அவனன்றோ. குரு பரந்தருள் பெற்றிடுவாய் மனிதா, உன்னக கதவோ திறந்திடுவாய். குரு பரந்தருள் பெற்றிடுவாய் மனிதா.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.